GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைமண்டை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸை தான் பார்க்க போகிறோம். உலகத்தில் கிடையாது, வேற்று கிரகத்தில், அதாவது வேற கோள்களில் இருக்கிற டைமண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நாசா வெளியிட்ட ஒரு தகவல் படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாசா கிடையாது, எல்லா அறிவியல் அறிஞர்களும் ஆராய்ச்சியாளர்களும், அதாவது எல்லா நாட்டை சேர்ந்த அறிவியல் அறிஞர்களும் ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யுரேனஸ்லையும் நெப்டியூன்லையும் வைரமழை பொழியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த உலகத்தில் பார்த்தோம்னா பூமியில மட்டும்தான் மனிதன் வாழ முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் இதை தாண்டி வேற ஏதாவது கோள்களில் மனிதர்கள் வாழ்கிறார்களா அப்படிங்கிற ஆராய்ச்சியும் இப்போ வந்து நடந்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த வீடியோவில் இன்னொரு பார்க்க ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதன். புதன் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். புதன் அதாவது பூமி, அதாவது சூரிய மண்டலத்துல ஃபர்ஸ்ட் இருக்கிற கோள் வந்து புதன். இந்த புதன்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிராபைட் அதிகமா இருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராபைட் அதிகமா இருக்கிறதுனால அதோட புகைப்படத்தை ரீசெண்டா வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு கருப்பு கடல் போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அங்க இரும்பு, சிலிக்கா அந்த மாதிரியான தனிமங்களும் அதிகமாக காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அப்ப புதன்ல வந்து வைரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதனோட மேல்தட்டு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டருக்கு அடியில வந்து இருக்கு. பூமியில மேல்தட்டு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவு இருக்கும். அதே மாதிரி புதனுக்கும் ஒரு மேல்தட்டு இருக்கும், அதோட அளவு 80 கிலோமீட்டர். அதுக்கு கீழே வந்து இந்த கிராபைட்லாம் படிஞ்சு வைரமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வைரத்தோட ஆழம் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இது KGF மாதிரி ஒரு வைர சுரங்கம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. KGF எப்படி தங்க சுரங்கமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரிதான் இந்த வைர சுரங்கமா வந்து இந்த புதன் கோள்ல இருக்கு. ஆனா இதை வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா யூஸ் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் இருக்குது, அதிக வெப்பமான ஒரு கோள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்ல, பூமியை விட காந்தப்புலம் வந்து மிகவும் கம்மியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதனால அந்த வைரத்தை நம்ம வந்து வெட்டி எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த வைரத்தை வந்து மனிதனால யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.